வந்த வாட்ஸ்அப் வீடியோ, வந்த யூடியூப் வீடியோ மற்றவனுக்கு ஃபார்வர்ட் பண்ணும்போது இன்னொருத்தருடைய வாழ்க்கை சம்பந்தப்பட்டதுன்னு உணர்வு கூட இல்லை. உன்னை பார்க்க ஈசாய்க்கு விருப்பம் இல்லை, உன்னை பார்க்க உன் கூட பிறந்தவனுக்கு விருப்பம் இல்லை, உன்னை பார்ப்பதற்கு அந்த தேசத்துல எவனுக்கு விருப்பம் இல்லை. ஆனா கர்த்தர் எக்ஸைட் ஆகுறாரு, இவன் தான், இவன் தான், இவனுக்காகத்தான் நான் காத்து. Last time I went home, நான் ஊருக்கு போகும்போது என் பீர் முகமது, எங்க மாமா பேர், எங்க அம்மா கூட பிறந்த தம்பி, போனை தூக்கி காமிக்கிறான் என்கிட்ட. இயேசு இயேசுன்னு ஓடுனியாடா, இப்போ அவனுக்கு எதனாடா உன்னை பத்தி பேசுறாங்க, இயேசு உனக்கு என்ன கொடுத்தார்? With what face will I share gospel with? With what face I can tell him that Jesus?
முன்னால சிரிச்சு பின்னால அடிக்கும் பொறாமை உலகம் மாறல. யாராச்சும் மேல வந்தாலே போதும் சொல்லால தள்ளும் குழிக்குள்ள. ஓங்கி வரும் மரம் கண்டு வெந்நீரை ஊத்தும் வேறுல. கீழே தள்ளும் நண்டு கூட்டம் முயற்சி செஞ்சும் முடியல. என் அப்பாவின் தோளில் நிக்காம போவேன் பயமில்ல. என் எதிரி பெருக பெருக என் பந்தி அளவும் பெருகும். நான் துதித்து பாடும் போது சிறைச்சாலை கதவும் திறக்கும்.
இங்க நிறைய பேருக்கு உடையாத ஆட்கள் தான் தேவை. ரொம்ப பெர்ஃபெக்டா இருக்கணும், ஒரு குறையும் இருக்கக்கூடாது. ஒரு சின்ன தப்பு பண்ணாலும் ஊழியத்துல பயன்படுத்த மாட்டோம். ஒரு சின்ன தப்பு பண்ணாலும் எல்லாரும் கேவலமா பேசுவோம். உடஞ்ச பாத்திரம் அந்த உலகத்துக்கு தேவையே இல்லை. ஆனா எனக்கு ஒரு எனக்கு தெரியும் சார், இவர் உடைந்தவர்களெல்லாம் தேடி வந்து இவர் என்னை படைத்தது ஒரு முறைதான், என்னை வணைந்தது ஒரு முறைதான், ஆனா ஒட்டி சேர்க்கிறது தினமும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. நான் கொஞ்ச நாளைக்கு முன்னால எங்க ஊருக்கு போயிருக்கும் போது நான் பிறந்த இடம், நான் வளர்ந்த இடத்தெல்லாம் போய் பார்க்க போயிருந்தேன். பார்க்க போகும்போது நான் பிறந்த வீடு வந்து ஒரு குடிசை வீடு. ஆக்சுவலி நான் ரொம்ப நாள் எங்கள் அம்மாட்ட கேட்டேன், இந்த குடிசை வீடு எங்கம்மா இருக்கு, எங்கம்மா இருக்குன்னு. நீ வா காமிப்போன்னாங்க. போனோம். அது ஒரு இப்போ அந்த இடத்துல ரோடு இருக்கு, ஒரு டேர்னிங், ஒரு கர்வ் இருக்கு, அங்கே ஒரு கர்வ் இருக்கு. அந்த கர்வ் பக்கத்தில் அந்த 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 டேர்னிங்ல தான் அந்த குடிசை வீடு இருந்துச்சு முன்னால். நான் பிறக்கும்போது, நான் சொல்றது 34 வருஷத்துக்கு முன்னால். இப்போ நான் போகும்போது அந்த பார்த்துட்டு கேட்டேம்மா, அந்த வீடு இல்லையாம்மா? இப்போ அந்த இடத்துல அந்த வீடு இல்லைடா, அதெல்லாம் இடிச்சிட்டாங்க. அப்போ வா அந்த இடத்த போய் பார்ப்போன்னு போனா இப்போ அந்த இடத்துல ஒரு குப்பை தொட்டி இருக்கு. ஒரு கவர்மெண்ட் குப்பை தொட்டி எங்க இருக்கு? நான் நிப்பாட்டி காரை திறந்துட்டு சொன்னேன், நீர் என்னை குப்பையிலிருந்து உயர்த்தி ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் என்னை அமர்.
வந்த வாட்ஸ்அப் வீடியோ, வந்த யூடியூப் வீடியோ மற்றவனுக்கு ஃபார்வர்ட் பண்ணும்போது இன்னொருத்தருடைய வாழ்க்கை சம்பந்தப்பட்டதுன்னு உணர்வு கூட இல்லை. I'm sorry for being emotional. I cannot see such hypocrites and Pharisees and Sadducees living on this land anymore. We are not here to kill them, but let us help them to understand Christ is the only King of Kings. Tamil Nadu needs Christ. My relatives are still Muslims. Last time when I went home, நான் ஊருக்கு போகும்போது என் பீர் முகமது எங்க மாமா பேர், எங்க அம்மா கூட பிறந்த தம்பி போனை தூக்கி காமிக்கிறான் என்கிட்ட. இயேசு இயேசுன்னு ஓடுனியாடா, இப்போ அவனுக்கு எதனாடா உன்னை பத்தி பேசுறாங்க, இயேசு உனக்கு என்ன கொடுத்தார்? With what face will I share gospel with him? With what face I can tell him that Jesus? அதே மனிதர்கள் உங்களை மறுபடியும் மறுபடியும் காயப்படுத்துறாங்க. சிலர் உங்களை ஏமாற்றிட்டு போயிட்டாங்க. சிலர் உங்க முன்னால வார்த்தைலாம் கொடுத்தாங்க, நான் உன் கூட நிற்பேன்னு சொன்னாங்க. இன்னைக்கு ஆளை காணும். உங்க ஹஸ்பண்டுடைய லவ் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு, உங்க ஒய்ஃப் லவ் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு, உங்க பிள்ளைகள் லவ் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு, உங்க பேரண்ட்ஸ் லவ் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு, உங்க பெற்றோர்களுடைய லவ் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு, உங்க ஃப்ரெண்ட்ஸுடைய லவ் எல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. உலகம் எப்படின்னா, காசு அதிகமா இருந்தா லவ் அதிகமாகும், அதான் உலகம். அழகு அதிகமா இருந்தா லவ் அதிகமாகும், அதான் உலகம். ஆனா ஆண்டவர் எப்படிப்பட்டவர்னு சொல்றேன். அவர் சொல்றாரு, நீ எவ்வளவு உடைக்கப்பட்டு நீ கண்ணீரோட வந்து உட்கார்ந்து இருந்தாலும் நீ பாடும்போது என்னால சும்மா அங்க உட்கார்ந்து இருக்க முடியாது. நான் சிங்காசனத்தையே உன் பக்கத்துல கொண்டு வந்து உன் கண்ணீரை தொடப்பேன். ஏங்க, அவர் உங்களுக்காக நிற்கிறவருங்க. ஏதோ நீங்க நல்லா இருக்கும்போது உங்க கூட நடக்கிறவர் மட்டும் இல்ல, நீங்க வாழ்க்கையில விழும் பொழுது உங்களுக்காக நிற்பவர். நீங்க நல்ல ஃபேமஸா உயர்வா இருக்கும்போது people will stand with you, but only will stand for you. Jesus is standing for you. He is speaking for you. உங்களுக்காக பேசுறார், உங்களுக்காக நிற்கிறார். இன்னைக்கு ராத்திரி உங்க வாழ்க்கையில என்ன ஜெப தேவையா இருந்தாலும், என் வீட்டுல இது நடக்கணும் பிரதர், என் குடும்பத்துல இந்த மிரக்கல் நடக்கணும் பிரதர், என் வேலையில இந்த அற்புதம் நடக்கணும் பிரதர், என் சரீரத்தில் இருக்கிற வியாதி மறையணும் brother, anything, nothing is impossible to him. அவருக்கு ஒன்றுமே அசாத்தியம் அல்ல. அதையெல்லாம் சாத்தியப்படுத்துவார், சாத்தியப்படுத்துவார்.
உங்க வீட்டுல உன் கம்மல் ஒண்ணு தொலைஞ்சு போகுது, ரொம்ப நாளா நீ தேடுற, ஒரு மாசம், 2 மாசம், 3 மாசம், 4 மாசம், விலை கூடின கம்மல் காணவே இல்லை. திடீர்னு ஒரு நாள் நீ கட்டிலுக்குள்ள பார்க்கும்போது அந்த கம்மல் உனக்கு தெரியும் போது உன் கண் எப்படி இருக்கும்? இதுதான், இதைத்தான் தேடிக்கிட்டு இருந்தேன். ஆண்டவர் ஆவல் அளிக்க எல்லாராலையும் நிராகரிக்கப்பட்டவன் வரும்போது ஆண்டவர் எக்ஸைட்மெண்ட்ல சொல்றார், இவன் தான், இவன் தான், இவன்.
உன்னை பார்க்க ஈசாய்க்கு விருப்பம் இல்ல, உன்னை பார்க்க உன் கூட பிறந்தவனுக்கு விருப்பம் இல்ல, உன்னை பார்ப்பதற்கு அந்த தேசத்துல எவனுக்கு விருப்பம் இல்ல. ஆனா கர்த்தர் எக்ஸைட் ஆகுறாரு. இவன் தான், இவன் தான், இவனுக்காகத்தான் நான்
இயேசு ரொம்ப நல்லவர், மதத்திற்கு அப்பாற்பட்டவர். இயேசுவுக்கு ஹிந்து தெரியாது, முஸ்லீம் தெரியாது, கிறிஸ்டியன் தெரியாது. ஏன்னா நிறைய கிறிஸ்டியன்ஸே இயேசு இல்லாம இருக்காங்க. அதனால இயேசுவுக்கு ஜாதி கிடையாது. நான் ஒரு முஸ்லீம் குடும்பத்துல இருந்து வந்திருக்கிறேன். எனக்கு யாரும் காசு கொடுத்ததுனால இயேசுவை ஏற்றுக்கொள்ளலை. ஆமா, இயேசு எங்களுக்கு நன்மை செஞ்சதுனால அவரை ஏற்றுக்கொண்டேன். ஆமா, இன்னைக்கு வரைக்கும் எங்களை சோறு போட்டு நல்ல மான மரியாதையோட சமுதாயத்துல வச்சிருக்கிறாரு. எங்களை தாழ்வா நினைச்சவங்களுக்கு முன்னால எங்களை ஆண்டவர் உயர்த்தி வச்சிருக்கிறார். இயேசுக்கு ஒரு பழக்கம் உண்டு, அவர்கிட்ட வர்ற யாரையுமே அவர் கைவிட மாட்டார். அவருக்கு கைவிட தெரியாது ஆக்சுவலா. ரெண்டாவது, நீங்க எப்பேற்பட்ட நிலைமையில இருந்து, நீங்க எவ்வளவு பெரிய பாவியா இருந்தாலும், உங்க கடந்த காலம் எவ்வளவு அழுக்கா இருந்தாலும், இயேசுட்ட நீங்க வரும் பொழுது அவர் உங்களை பிள்ளையாத்தான் பார்க்கிறார். இங்க சர்ச்சில் ஒரு பாஸ்டர் ஃபாதரை எப்படி இயேசு நேசிக்கிறாரோ அதே போலதான் கீழே இருக்கிற உங்களையும் இயேசு நேசிக்கிறார். எனக்கு சின்ன வயசுல இருந்தே மியூசிக் ரொம்ப இஷ்டம் அங்கிள். எங்கள் அம்மா சொல்லுவாங்க, இப்போ கூட நான் சின்ன வயசுல தூங்கும் போது கூட எனக்கு அந்த ரேடியோவோட இரைச்சல் நாய்ஸாக இருந்தால் தான் தூங்க வேணாம். ஸோ சின்ன வயசுலேருந்தே இசையை ரசிக்க ஆரம்பித்தேன். அப்புறம் சர்ச்சில் போய் உட்காரும் பொழுது நான் நிறைய டைம் நான் ஃபீல் பண்ணியிருக்கேன், ரொம்ப மோனோட்டோனஸாக இருக்குது சாங்ஸ்லாம். பெரியவங்கெல்லாம் கைத்தட்டி பாடுறாங்க, ஆனால் அங்கே இருக்கிற வாலிபர்கள் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணாததை நான் பார்த்தேன். எனக்குள்ள ஒரு டிசையர், இங்கே உள்ள வாலிபர்களையும் பாட வைப்பதற்கு இவர்களுக்கு பிடிக்கிற மாதிரி ஒரு மியூசிக்கை யாராவது கொண்டு வர மாட்டாங்களா அப்படின்ற ஏக்கம் சின்ன வயசில் இருந்துச்சு அங்கிள். அதுக்கப்புறம் தான் என்னுடைய ஊழியம், நான் ஊழியத்துக்கு அர்ப்பணித்து வரும்பொழுது எனக்கு நிறைய இன்ஸ்பிரேஷன்ஸ் இருந்தாங்க. ஃபாதர் பெக்மன்ஸ் இருந்தாங்க, அப்புறம் ஆல்வின் அண்ணன் இருந்தாங்க, அப்புறம் என் பின்னால் இருக்க ஜர்சன் அண்ணன், இவங்களாம் எனக்கு பெரிய இன்ஸ்பிரேஷன்ஸ். ஆரம்ப நாட்களில் நான் எழுதின பாட்டு வந்து என்னை ஆசீர்வதிக்கலை, ஆனால் அது நல்ல ஸ்டைலிஷாக இருந்துச்சு, ஒரு மியூசிக்கல் பேஸ்டாக இருந்துச்சு. But later I came to know it is God's word that has life.
என் நினைவுகள் என்னை யார் என்று சொல்கிறதோ நான் அவன் அல்ல. மனிதர்கள் என்னை யார் என்று சொல்கிறார்களோ நான் அவனும் அல்ல. வேதம் என்ன சொல்கிறதோ, வேதம் என்னை நீதிமான் என்று அழைக்கிறது. கொரோனா இல்ல, கேன்சர் இல்ல, இந்த உலகத்துல எவன் என்ன புது பெயரை வச்சாலும் அந்த பெயர்களுக்கு உன் ரத்தத்தை பார்த்தா பயம் வரணும். காரணம், இது சாதாரண ரத்தம் அல்ல, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் கலந்த ரத்தம். இதற்குள் ஜீவன், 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 ஜீவன்.